நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
Sivagangai மாவட்டம் காரைக்குடி அருகே கோட்டையூர் வேலங்குடி கிராம மக்கள் குலதெய்வ வழிபாட்டிற்காக 20க்கும் மேற்பட்ட மாட்டு வண்டிகளில் மதுரை மாவட்டம் அழகர்கோவில் நோக்கி புறப்பட்டனர். அழகர்கோவில் 18ஆம் படி கருப்பறை வழிபடுவதற்காக சுமார் 72 கிலோமீட்டர் தூர பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.